சினிமா நான் இத்தனை நாளாக ஆடியன்ஸாக தான் பார்த்துருந்தேங்க. உள்ளே வந்த அப்புறம் தான் தெரியுது, இது பெண்டை கைட்டு நம்ம போட்டுருக்குதுங்க. சினிமா எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குன்னா, ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே நம்மளை என்ன சொல்கிறதுங்க, பாயில் பண்ணிடுதுங்க சினிமாங்க. ரிலீஸ் ஆகி அப்புறம் டேட்டு பார்த்துட்டு எந்த டேட்டில் ரிலீஸ் பண்ண பார்த்தா பெரிய பெரிய டைனோசர்லாம் உள்ளே இறங்குறாங்க. சரி, நம்ம அப்புறம் கேப்பில் கேப்பில் ஒதுங்கி ஒதுங்கி பண்ணிட்டோம்.
பிரதீப் இயக்கத்தில் யுவராஜ் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பேபி அண்ட் பேபி. இந்த படத்திற்கு டி இமான் இசையமைத்திருக்காரு. இதுல ஜெய், சத்யராஜ், யோகி பாபு, பிரகயா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பேபி அண்ட் பேபி படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
அழைக்கிறோம். மூன்று தலைமுறையாக செய்து வரும் ஒரு குலத்தொழில் என்று சொல்லலாம். ஆனால் தடம் மாறி கலையின் ஆர்வத்தால் கோடம்பாக்கம் கால் பதித்திருக்கும் தயாரிப்பாளர் யுவராஜ் அவர்களை அழைக்கிறோம்.
என் நேம் யுவராஜுங்க. நான் பேசிக்காக வந்து nuts and dry fruits food items export import பிஸ்னஸ்ங்க 3 தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. எனக்கு கலைத்துறையில் கொஞ்சம் ஒரு ஆர்வம், சரி சினிமா எடுக்கணும்னு ஒரு 6-7 வருஷமாக நிறையா கதைகள் கேட்டுக்கிட்டு இருந்தேங்க. அப்புறம் சொல்லிட்டு பிரதாப் சார் சொன்ன கதை எனக்கு பிடிச்சிருந்துச்சுங்க. அதனால் உள்ளே என்ட்ரி கொடுத்துட்டேங்க. வந்திருக்க எல்லாருக்கும் நான் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. எல்லா பத்திரிக்கை நண்பர்களுக்கும், ஊடக சகோதரர்களுக்கும், அப்புறம் மேடையில் வந்திருக்கும் அனைத்து நடிகர் நடிகைகளுக்கும், சத்யராஜ் அண்ணன், இவங்க Yogi Babu sir, Jai sir, Thangadurai sir, Imman சாருக்கு, பாப்ரி கோஷ் மேடம், கீர்த்தனா மேடம், அப்புறம் விஜய் ஆதிராஜ் என்னுடைய சிறப்பு நண்பருங்க, எங்கள் அண்ணன் விஜய் ஆதிராஜ் வந்திருக்காரு, தம்பி பிரதோஷுங்க, என்ன டெக்னீஷியன் டீமுங்க, ஆர்ட் டைரக்டர் ஐயப்பன் சாருங்க, நோபல் மாஸ்டர் விஜய் மாஸ்டருங்க, அப்புறம் பிரதோஷ், அப்புறம் என்னுடைய சகோதரர்கள் இளன் அண்டு ராஜேஷ் நாராயண் 2 பேருக்கும் என்னுடைய நன்றி அந்த இதை தெரிவிச்சுக்கிறேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நல்ல படைப்பை தமிழ் துறைக்கு வந்து கொடுத்துருக்கோன்ற ஒரு மன திருப்தியோடு இருக்குங்க. எல்லா ஆர்டிஸ்ட்டுமே முதல் ப்ரொடியூசருன்ற படம் இல்லாமல் எல்லாருமே அவங்க டைமை அவங்க பிஸி ஷெட்யூலில் எனக்கு நிறைய ஒதுக்கி கொடுத்தாங்க. நல்லபடியாக வந்திருக்குதுங்க படமும். பாட்டு இமான் சார் வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டாருங்க எனக்குங்க உண்மையாலுமே. அதனால் நம்ம என்ன சொல்கிறதுங்க, வள்ளல்னு ஒன்று கொடுத்துட்டேங்க அவருக்கு. எனக்கு கேட்காமே கொடுத்துட்டதுனால இசை வள்ளல்னு இமான் சாருக்கு இந்த படத்தில் வந்து ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்கண்ணா. அப்புறம் யோகி பாபு சார், ஜெய் சார்லாம் ரொம்ப என்ன சொல்கிறதுங்க, கூட பிறந்தவங்க மாதிரி நேரங்காலம் பார்க்காம அவங்க டைட் ஷெட்யூல்லையும் ரொம்ப நமக்காக நேரம் ஒதுக்கி சத்யராஜ் சாரோடைய இதெல்லாம் ரொம்ப நிறைய எனக்கே வாழ்க்கைக்கு நிறையா கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. ரொம்ப எளிமையாக இருக்காங்க. ரொம்ப அனுசரித்து எல்லாருக்காகவும் படத்தை நல்லபடியாக சீக்கிரமாக முடிக்கணுன்ட்டு ஒரு 4 மாதத்துலேயே ஷூட்டிங்லாம் எல்லாமே முடிச்சிட்டோங்க நாங்கள். அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அப்புறம் ரிலீஸு கொஞ்சம் இப்போ சினிமா நான் இத்தனை நாளாக ஆடியன்ஸை தான் பார்த்துருந்தேங்க. உள்ளே வந்த அப்புறம் தான் தெரியுது இது பெண்டை கைட்டு போட்டுருக்குதுங்க. சினிமா எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குன்னா ரிலீஸ் பண்ணுறதுக்குள்ளே நம்மளை என்ன சொல்கிறதுங்க பாயில் பண்ணிடுதுங்க சினிமாங்க. ரிலீஸ் ஆகி அப்புறம் டேட்டு பார்த்துட்டு எந்த டேட்டில் ரிலீஸ் பண்ண பார்த்தா பெரிய பெரிய டைனோசர்லாம் உள்ளே இறங்குறாங்க. சரி நம்ம அப்புறம் கேப்பில் கேப்பில் ஒதுங்கி ஒதுங்கி பண்ணிட்டோம். நல்லபடியாக இப்போ ரிலீஸ் February 14 plan பண்ணியிருக்கோங்க. படம் நல்ல ஒரு குடும்ப சித்திரமாக ஒரு நல்ல காமெடியாக எல்லா காமெடி ஆர்டிஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால எல்லாரும் அவங்கவுங்க கால் ஷீட்டோடைய இதனால வர முடியாமல் போச்சுங்க. இல்லை எல்லாரும் வர மாதிரி தான் நாங்கள் ஒரு குடும்பமாக பண்ணி விழாவை பண்ணுற மாதிரி இருந்தோம். எனிவே நம்ம வெற்றி விழாவில் சந்திப்போம்னு நினைக்கிறோங்க எல்லாருமேங்க. கூடிய சீக்கிரத்தில் அந்த செய்தி கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோங்க எல்லாருமேங்க. படம் நல்லா ஒரு பேக்கேஜாக நல்லா வந்திருக்குது. ஆடியன்ஸாக எனக்கு திருப்தியாக இருக்குங்க. ப்ரொடியூசர்னு செகண்டரிங்க. ஃபஸ்ட்டு ஒரு நான் ஆடியன்ஸ் பல்ஸில் தான் பார்த்தேன் படத்தை. பிரதாப் சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணுங்க. ஏன்னா அவருடைய கதையால் தான் நான் மெயினாக படம் எடுக்கணுன்னே தோணுச்சுங்க. நிறையா ஒரு 50 பேர்கிட்ட கதை கேட்டேன். அவர்கிட்ட தான் முத முத கதை கேட்டது எனக்கு ரொம்ப ஒரு திருப்திகரமாக அமைஞ்சதுங்க. ரொம்ப thanks Pratap sir உங்களுக்குங்க. ஏன்னா அவர் தனியாக நான் தேங்க்ஸ்ன்னு சொல்ல, நானும் அவரு ஒன்று தாங்க. எல்லாமே சேர்ந்து அவரால் தான் என்னால் இத்தனை நண்பர்கள் கிடைச்சாங்க எனக்குங்க. அப்புறம் எல்லாம் முயற்சி எடுத்திருக்கோம். நானும் ஒரு பட டைட்டில் மாதிரி இண்டஸ்ட்ரிக்கு நானும் ஒரு பேபி தாங்க. என்ன மாதிரி இங்கே ஒரு 6 பேபி வந்திருக்கோங்க படத்தில். என் தம்பி பிரதோஷ் புதுசாக, அவரும் புதுசாக இப்போ இளைய வருங்க. எல்லாம் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எல்லாருக்குமே தேவைங்க. சீனியர்ஸோடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய இதுவும் எங்களுக்கு ஆதரவும் என்றைக்கும் இருந்துச்சுன்னா இந்த படம் நல்லபடியாக வெற்றிகரமாக அமையுங்க. இண்டஸ்ட்ரியில் நானும் ரவுடி தான் மாதிரி நானும் ப்ரொடியூசர் தான் திருப்பி திருப்பி படம் எடுப்போங்க. பாருங்க கொஞ்சம் எல்லாமே உங்களுடைய ஆதரவுக்கு உங்களுடைய வருகைக்கு ரொம்ப நன்றிங்க.
அழைக்கிறோம். சின்ன திரையின் அழகான கண்ணு, அன்பான பொண்ணு, தமிழ் சினிமாவுக்கு பேபி அண்ட் பேபி மூலமா அறிமுகமாகும் பாப்ரி கோஷ் அவர்களை பேச அழைக்கிறோம்.
வணக்கம். நான் தமிழில் தான் பேசுவேன். அண்ட் ஆனால் புரிஞ்சதுக்கும் கஷ்டமாக இருந்தால் மன்னிச்சிக்கோங்க. என் பேர் பாப்ரி கோஷ். ஆக்சுவலி நான் சன் டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். விஸ்வாசம்க்கு அடுத்து ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி மூவிஸ்க்கு வந்ததோ இது ஆக்சுவலி ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. என்னன்னா சத்யராஜ் சாருக்கு டாட்டராக பண்ணியிருந்தேன். அவங்கக்கிட்டலேருந்து லைக் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அதில் இன்னைக்கு கூட இன்னொரு விஷயம் கற்றுக்கிட்டேன், என்னன்னா பஞ்சுவாலிட்டி. அவங்க கரெக்டாக 6 மணிக்கு வந்துட்டாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சொன்ன டைமில் அவங்க எப்போவுமே ரெடியாக இருந்தாங்க. யோகி பாபு சார் கூட நான் விஸ்வாசம்ல கூட நடிச்சிருக்கேன். அவங்களும் சரி, என்னோட பேர் ஸ்ரீமான் அண்ணாவும் சரி, அவங்க ரெண்டு பேரும் எனக்கு எல்லா சீன்ல ஏதாவது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. இது கொஞ்சம் இது பண்ணிடு, இது சஜஷன் கொடுத்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. ஜெய் அண்ட் பிரக்யா லைக் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப நல்லா இருந்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் கீர்த்தனா மேம், அவங்க like literally like partner இந்த கிரைம் மாதிரி. டோட்டல் டைம் நம்ம ரெண்டு பேரும், மீதி எல்லாருமே என்ன பண்றாங்க எனக்கு நமக்கு தெரியாது. நம்ம நம்ம பாட்டுக்கே டூ ஷாட் மாதிரி நடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம், அப்படிதான் இருந்தோம். பிரதாப் சாருக்கு ரொம்ப நன்றி. டைரக்டர் பிரதாப் சாருக்கு இந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கும். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இது வரைக்கும் என்னோட பேச்சு கேட்கறதுக்கும் ரொம்ப நன்றி.
Baby and Baby, Yuvaraj films producer Yuvaraj சாருக்கு நான் ரொம்ப thanks சொல்கிறேன். இந்த படத்தில் எனக்கு சான்ஸ் கொடுத்தது. ஆக்சுவலி இது எனக்கு ஒரு ரீஎன்ட்ரி. ஆஃப்டர் லாங் டைம் நான் மூவியில் ரீஎன்ட்ரி ஆகியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஜெய்யோட அம்மா சொன்னாங்க, அதுக்கப்புறம் சத்யராஜ் சாரோட பேரண்ட்ஸ் சொன்னோடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லி கமிட் ஆகிட்டேன். உண்மையிலே சுபா கேரக்டர் நல்ல ஒரு காமெடி ஃபிலிமு. இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் மாதிரி என்ன சொல்கிறது, பேபிங்கிறது வந்து எல்லோரும் அவங்க கேர்ள் ஃப்ரெண்டை தான் கூப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இதில் பார்க்கும்போது ஒரு உண்மையிலே ஒரு குழந்தையோடைய விஷயங்களை வந்து எடுத்து காட்டியிருக்காங்க. ஸோ நல்ல படம், கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். பிரதாப் சாருக்கு thanks சொல்கிறேன். என்னை அழகாக காமிச்ச கேமராமேனுக்கு thanks சொல்கிறேன். இந்த டீம் எல்லாமே நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. ஸோ வெரி ஹாப்பி. இந்த படம் நல்லபடியாக வெற்றி அடையிறதுக்கு இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.